Hello guys, welcome to our channel Rakshuu my world. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thank you. நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு உரை மருந்து அப்படிங்கிற ஒரு மருந்துக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம எப்படி உரைச்சி கொடுக்கறது அப்படின்னு அந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு 30 நாள்லேருந்து இந்த உர மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு தேவையானது ஒரு 7 பொருட்கள் மட்டும்தான். இது வந்து நாட்டு மருந்து கடை உங்கள் ஊரில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலே எல்லாமே கிடைக்கும். வேறு எங்கேயும் தேடி அலைய வேண்டியதில்லை. அந்த 7 பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய், மாசிக்காய், அப்புறம் வசம்பு பேர் சொல்லாததுன்னு கூட சொல்லுவாங்க, அப்புறம் நம்ம சித்தரத்தை, பால்காயம், கடுக்காய், சுக்கு, விரலி மஞ்சள், இந்த மாதிரி ஒரு 7 பொருட்கள் சேர்த்து தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உரைச்சி கொடுக்கணும். இந்த 7 பொருளில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு என்னென்ன இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் கண்டினியூவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரமருந்து செய்ய தேவையான எல்லா திங்ஸையும் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத லைனாக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதிக்காய், மாசிக்காயை வந்து நீங்கள் அரிசி காலையில் அரிசி கொதிக்க வைப்போம் இல்லையா, அந்த ஒலையில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் டைம் போட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அதை நிழல்லே உணர்த்தி வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா குக்கர் சாப்பாட்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி இருக்குல்லையா, அந்த தண்ணி எடுத்து அந்த கஞ்சி தண்ணியை எடுத்து வச்சு 2 மணி நேரம் போல் அதில் ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ 7 சொல்லியிருக்கேன், அதில் 2 இன்க்ரீடியன்ட்ஸ் தவிர மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. 1 hour ஆவது நல்லா நல்லெண்ணெயில் ஊறி வந்தால் தான் அப்படின்னா நம்ம சுடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுட்டு வரும். இந்த ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையும் நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறதுனால நல்லெண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்து வந்து நான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஊற வச்சதுக்கப்புறம் வெளியே எடுத்து வச்சு எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சிருங்க. டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தான் திரி போட்டு ஏற்றிருக்கேன். அதில் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு ரொம்ப போட்டு நிறைய எடுத்து சுற்ற வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு சின்ன ஸ்பேஸ் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு சுட்டாலே போதும். ஒவ்வொரு திங்ஸையும் அப்படி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்படி சுட்டு எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வேறு எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. அப்புறம் உரசி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லா திங்ஸையுமே நீங்கள் வந்து எடுத்து உரசி எடுத்து வச்சுக்கோங்க. ஆயிலேருந்து எடுத்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுனால நான் அப்படியே ஆயிலேருந்து எடுத்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு செட்டு வந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். இது வீடியோக்காக தான் நான் வந்து மறுபடியுமே ஒரு செட்டு எடுத்து எல்லாமே ஊற வச்சு பண்ணியிருக்கேன். குறைஞ்சது 1 ஹவராவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த ஆயில் எல்லாத்தையுமே நல்லா ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அந்த எக்ஸஸாக இருக்க நல்லெண்ணெயை கூட நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நல்ல பெனிஃபிட்ஸ் தான் இருக்கும், எந்த கெட்டதும் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் சுடுறது ஒவ்வொன்றும் எப்படி சுடுறேன்னு நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும். நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
நீங்கள் சுட்டு வச்சுருக்க எல்லா பொருளையுமே பார்த்திங்கன்னா தாய்ப்பாலில் மட்டும்தான் அது கலந்து கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து மாட்டுப்பால் கொடுத்துடக்கூடாது. ஒருவேளை தாய்ப்பால் பத்தாமல் இருக்க மாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபார்முலா மில்க் கொடுக்கலாமே தவிர நீங்கள் நாட்டு மாட்டு பாலெல்லாம் கொடுக்கவே கூடாது. அது டைஜஷன் ப்ராப்ளம் நிறையவே வந்துடும். இப்போ இந்த ஜாதிக்காய் மாசிக்காயும் நான் நல்லா உணர்த்தி வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா நம்ம உரகல் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது குழந்தைங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேறு எதுக்கும் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது வேண்டாம். இப்போ நான் காட்டுற உர மருந்து அந்த உரக்கல்லுன்னு கேட்டாலே உங்களுக்கு பாத்திர கடையில் கிடைக்கும். உரக்கல்லுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை நாட்டு மருந்து கடையிலேயே கூட அவைலபிளாக இருக்கும். ஒரு 50லேருந்து 100 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி கல் வாங்கிக்கோங்க. இதிலே பார்த்திங்கன்னா நல்ல ஓவல் ஷேப்பில் வந்து நல்லா நைஸாக இருக்க மாதிரி கல் இருக்கும். அது கூட வாங்கிக்கோங்க. இது ஆல்ரெடி இருந்ததுனால நான் இதே கல்லை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப சொர சொரன்னு இருக்குது. இந்த மாதிரி கல் வேண்டாம். குழந்தைங்களுக்கு உரச இருக்குன்னு கேட்டிங்கனால நைஸாக கல் வச்சுருப்பாங்க. இதில் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து ஒரு ஒரு திங்ஸும் நம்ம சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்னா அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி. இப்போ தான் பேபிஸுக்கு வந்து 30 டேஸ் தான் ஆகுது அப்படிங்கும்போது ஒவ்வொன்றையும் எடுத்து ஒரு 3 டைம்ஸ் அந்த மாதிரி உரசி கொடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப போட்டு நீங்கள் உரசக்கூடாது. குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு திங்ஸையும் எடுத்து 3 டைம்ஸு. இதில் வந்து மாசிக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து உரசிக்கலாம். வசம்பு மட்டும் நிறைய போட்டுறாதீங்க. எதுவுமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி வசம்பு அதிகமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ வசம்பு நல்லதோ நீங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க அதோட பெனிஃபிட்ஸ் வந்து அப்படியே மைனஸாக மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் நீங்கள் உரசுற ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பவுலில் வாட்டர் வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வாட்டரில் வாஷ் பண்ணி தான் வைக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஒவ்வொன்றையும் உரசிட்டு உரசிட்டு அப்படியே வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ட்ரையான பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த ஒரு டைம் சுட்டதை வந்து 4 to 5 months வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காயும் மாசிக்காயும் நீங்கள் வந்து உலையில் கொதிக்க வைக்கிற தண்ணியில் ஊற வச்சு உரசுறதுனால உங்களுக்கு உரசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகி கொடுக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் உரசும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக்காக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் 2-3 டைம் உரச உரச அந்த பிளாக் கலர் மாதிரி அது ஒரு மாதிரியான லைட் கலரில் வந்துடும். லைட்டாக சாண்டில் கலரில் வந்துடும். அதனால் நீங்கள் பிளாக்காக வருதுன்னு பயப்பட வேண்டாம். பிளாக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுக்கலாம். அந்த பெனிஃபிட்ஸ் வந்து ஃபுல்லாகவே போய் சேரும். அதே மாதிரி மோஷன் போகிறது பார்த்திங்கன்னா பேபிஸ் வந்து பிளாக்காக தான் போவாங்க. அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பிளாக்காக போனால் தான் நீங்கள் பயப்படணும். நீங்கள் இப்படி பிளாக்காக கொடுக்கும்போது மோஷனும் கண்டிப்பாக பிளாக்காக தான் போகும். குழந்தைங்க கக்கறதுன்னு சொல்லுவோம்ல, வாமிட்டிங், அதுவுமே பிளாக்காக தான் வரும், பயப்பட வேண்டியதில்லை. எந்த ப்ராப்ளமும் இல்லை, மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா 16 டேஸ்லேருந்து 3 இயர்ஸ் பேபி வரைக்குமே நீங்கள் இந்த உர மருந்து வந்து கொடுக்கலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிள்ளை வளர்த்தி பேர் சொல்லாதது வசம்புன்னு சொல்லிட்டு இந்த சொல்லுவோம் அந்த மூணு. அது வந்து நீங்கள் உரசி கொடுக்கறதுனால பேச்சு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். நிறைய பேருக்கு வந்து பேச்சு தெளிவாக வர்றதில்ல. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான பேச்சு வரும். நாக்கு வந்து நல்லா சொலண்டு வரும். விரலி மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால வயிறு பொறுமல், அஜீரண கோளாறு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு. வயிற்றில் உள்ள அந்த கிருமிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த வரலி மஞ்சள் கொடுக்கும்போது கிருமி நாசினியாகவும் இருக்கும். இது வந்து குண்டு மஞ்சள் கிடையாது, விரலி மஞ்சள்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கு. சுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்ல டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சுக்கு கொடுக்கும்போது டைஜஷன் சீக்கிரம் ஆகிடும். சித்திரத்தை பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கு என்ன பண்ணனே தெரியாது. மெடிக்கலில் போய் டானிக் வாங்கி தான் கொடுப்போம். அவங்க வந்து இந்த சித்திரத்தை கொடுக்கும்போது அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி இருக்கும் குழந்தைங்களுக்கு, மாற்றி மாற்றி எல்லாருமே தூக்கிறதுனால அந்த கை கால் வலி இருக்கும்போது அது சரியாகும். ஜாதிக்காய் வந்து நைட் நல்லா தூங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த உரம் மருந்து கொடுத்து பாருங்களேன், குழந்தைங்க வந்து நல்லா நைட்டு தூங்குவாங்க. மாசிக்காய் வந்து வயிற்றுல இருக்க புண்ணு, அப்புறம் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் அடிக்கடி போகாது, சுத்தமாகவே போகாது, 1 வீக் ஒன்ஸ் தான் போகும். அவங்களுக்கு வந்து மாசிக்காய் கொடுக்கும்போது நல்லாவே மோஷன் போகும். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் நல்லா ஆற விட்டு அப்புறம் இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு நல்லா பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற எதுவுமே ஓப்பனாக வைக்காதீங்க. இது வந்து 2-3 நாள் உரச உரச பார்த்திங்கன்னா அந்த பிளாக்காக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் மாறிடுச்சு. இதனால் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் தேய்க்காதீங்க. தண்ணியில் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸ் கிடைக்காது. கண்டிப்பாக தாய்ப்பால் இல்லைன்னா உங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்காத பட்சத்தில் ஃபார்முலா மில்க் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் உரைச்சி கொடுக்கலாம். தண்ணியில் தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சித்திரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த காரத்தை வந்து குழந்தைங்க தாங்க முடியாது, கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி மில்கில் கொடுக்கும்போது அந்த காரத்தை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கு குழந்தைங்களுக்கு தலை குளிக்க ஊற்றி விட்டுட்டு கொடுக்கலாம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்காம இருக்க நாட்டு மருந்து கடையிலே பார்த்திங்கன்னா உச்சி பொடின்னு ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் தலைக்கு குழந்தைங்களுக்கு ஊற்றி குளிக்க வச்சதுக்கப்புறம் அந்த உச்சியில் கொஞ்சம் வச்சு தேய்ச்சிட்டு காதுக்கு பின்னாடி அப்புறம் பார்த்திங்கன்னா தொடை இடுகள் எல்லாம் தேய்ச்சிங்க அப்படின்னா சளி நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இந்த திங்ஸ் நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.